மலை முருகனோட அருளால 1 10 100 கோடிய, ஆமா 100 கோடிய இன்னைக்கு உயர வேணும் அது கையிலை போல. அவங்க மக்கள் நல்ல மனைவியோட மங்களமாக நீடோடி வாழ்க வாழ்க. அவங்க செய்யும் தொழில்களெல்லாம் விருத்தியாகிய ஐயனை விருத்தியாகிய சீமானாக நீடோடி வாழ்க வாழ்க. விருத்தியாகிய நாமளுக்கே பரிசளித்த அன்னாரோட குடும்பங்கள் எல்லாம் ஆனந்தமாக வாழ்க வளர்கவென்று எங்களுக்கும் அம்பாள் முப்படாதியை நான் வணங்குகிறேன் ஐயா.
ஆமா என்று அமையா.
கொட்டிட்டா 8 பேரும் கையை ஓங்கின நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டுனான்.
ஆமா
8 பேரும் சேர்ந்து ஒரு மனுஷனை கொட்டினா என்னையா ஆகும்?
தீ பிடிக்குமா, தீ பிடிக்குமா?
உச்சி புளி பல்ல விழுந்து பட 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 படன்னு அடிக்கும்.
ஆமா
ஐயோ பாவம், கிழவனுக்கு பணியாரமா வீங்கிட்டு
வீங்கும்ல. பொம்பளை கொட்டுனா வீங்குமோ?
இதுதானே கேட்க.
ஆம்பளை அடிச்சாலாச்சும் மேல வீங்கும், பொம்பளை கொட்டி.
பொம்பளை அடிச்சா வீங்காது, ஆனா அவ அரக்கிகள் காரிகள் இருக்குல்ல.
அப்படியா?
அம்மா வலிக்கும் வலிக்கும்.
அவ அடிச்சா வலிக்கும் அப்போ. அதனால 8 பேரும் கொட்டு உரைத்த உடனே
சரி.
ஆமா.
கோபாலன் எப்படி அசுதி சொல்லுகிறார் தெரியுமா?
எப்படியா?
8 உரைக்குதம்மா உங்களுக்கு குடிமக நாளாச்சோ,
உங்களுக்கு குடும்பமும் நாளாச்சோ,
உரைக்குதம்மா உங்களுக்கு குடிமக நாளாச்சோ,
குடும்பமும் நாளாச்சோ,
இனி 8 நாளுக்குள்ள உங்களோட முப்புறுதி பிடிக்கும்.
உங்களுக்கு குடும்பமும் நாளாச்சோ.
நான் சொன்ன தப்பாதம்மா, என்ன நீங்க சோதித்து பார்த்துடுங்கோ, என்ன சோதித்து பார்த்துடுங்கோ, என்னோட வாக்கு தப்பாதம்மா, என்ன நீங்க வஞ்சித்து பார்த்துடுங்கோ.
என்னையோ
சோதித்து பார்த்துடுங்க.
தப்பாதம்மா கொஞ்சித்து பார்த்துடுங்கோ.
ஏ அம்மாய காளியர்களே,
ஏ காளியர்களே.
எனக்கும் கொட்டு உரைச்சாச்சு, உங்களுக்கும் குடி போக நாளாச்சு.
ஆச்சு ஆச்சு ஆச்சு.
எண்ணி 8 நாளுக்குள்ள உங்க கோட்டை கொத்தாலுமே தீ பிடிக்கும்னாரு.
ஆமா.
ஆமா.
ஏ சோசியக்காரா, எங்க கோட்டை தீ பிடிக்குமா?
ஏ சோதியா,
வா, எங்க கோட்டையின் மகிமையை வந்து உள்ள வந்து பாருனாலும்.
பாரு சோசியா.
உள்ளே வா உள்ளே வா.
உடனே என் பெருமாளாகிய கோபாலன் சொல்ல
ஆமா.
ஆமா.
அவளோட பின்தொடர்ந்தே வந்தார்.
சரி.
சரி.
கையில வச்சிருந்தாலே ஒரு சோசி சொல்லி ஒரு கை கம்பு,
ஆமா.
ஆமா.
அவ வச்சிருந்த சிவலிங்கத்துல ஒரு ஒரு தட்டு தட்டுதாரு.
ஆமா.
அம்மா,
ஏம்மா இது என்ன கல்லு?
இது என்ன கல்லு? என்ன கல்லு? கொலக்கட்டை கொலக்கட்டையா இருக்கு. இது என்ன கல்லு?
இந்த கல்லு என்ன மஞ்சளா இருக்கு?
இதுல மஞ்சப்பொடி சாத்திருக்கு.
அது ஏன் சிகப்பா இருக்கு?
அது குங்குமம் அர்ச்சனை பண்ணிருக்கு.
அதுல குங்குமம் சாத்திருக்கு.
இது ஏன் கருப்பா இருக்கு?
அதுல என்ன சாத்திருக்கு? என்ன சாத்திருக்கு?
என்ன சாத்திருக்கோ?
ஆமா.
என்ன கருப்பு என்ன?
கருப்பு என்ன?
அப்ப அது மட்டும் வெள்ளையா இருக்கு.
எது
அது அது திருநு திருநு.
அது திருநீர் திருநீர்.
திருநீரா?
எது மட்டும் வெள்ளையா இருக்கு?
அந்த இது பத்திரம் அந்த லிங்கம்,
அந்த லிங்கம், அந்த லிங்கம்.
பரவாயில்லையே, அந்த லிங்கம்.
ஆ ஆமா
அந்த லிங்கம்.
அப்ப அது திருநீர் சாத்தி இருக்கு.
ஆமா.
ஒவ்வொரு லிங்கத்துக்கும் மாக்காப்பு அலங்காரம், மஞ்ச காப்பு அலங்காரம், தேனால் அலங்காரம், திரவியத்தால் அலங்காரம், இப்படி அபிஷேகம் செய்ததுனால ஒவ்வொரு லிங்கமும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு.
தேங்காய் அலங்காரம். சரி.
ஆமா.
இது சிவனாருடைய சிவலிங்கம் 100 லிங்கம்.
அப்ப இந்த நடுவுல லிங்கம் இருக்கா?
லிங்கம்.
இந்த லிங்கம் என்ன லிங்கம் அது?
இன்னும் 3 லிங்கம் கோட்டைக்குள்ள இருக்கு, உள்ள கருவறைக்குள்ள.
அது என்ன லிங்கம்? அது என்ன லிங்கம்?
ஆதிலிங்கம், சோதிலிங்கம், அரணுடைய ஆத்மாலிங்கத்தை கோட்டைக்குள்ள வச்சிருக்கோம்.
சரி. லிங்கம். ஓ, அரணாருடைய உயிரே உள்ளதா இருக்கு.
ஆமா ஆமா.
ஆ
அதாவது 3 லிங்கம் முக்கியமான உயிரை வச்சுக்கிட்டீங்களே அம்மா, நீங்க சிவமதத்தை சேர்ந்தவங்க,
ஆமா ஆமா.
ஆமா
சிவபூசை நடத்துறவ, நான் விஷ்ணுடைய,
ஆமா.
ஆ
நாம சாத்தக்கூடியவன்.
நான் நாமம் சாத்தக்கூடியவங்க.
ஆமா.
நான் போறேம்மா, வந்த பாதையை பார்த்து போறேன் தாயே, ஏ காளியர்கள் என்னாரு.
சரி.
எங்களுக்கும் தோட்டம் தூரா, எனக்கும் தோட்டம் தூரா.
உங்களுக்கும் தோட்டம் தூரம் தானே?
நீங்க பட்டை அடிப்பேன், நான் நாம போடுவேன்.
ஆமா, நீங்க பட்டை அடிப்பிய, நான் நாமத்தை போடுவேன்.
ஆமா
வாங்கின பணம் பொங்காமனு நாமம் போடுவோம்.
ஆமா
அவன் ஏற்கனவே எப்படித்தானே வாங்கின பணம் பொங்காமனு நாமம் போடுதாங்கல்ல, அத மாதிரி எத்தனை பேருக்கு போட்டிருப்பிய நாமத்தை.
ஆமா. பரவு
ஐயா கோவா சோசியரே, கோவாதரும் உமக்கு திறமை இருந்தானா எங்களை பரீட்சை செய்து பாருமையா அண்ணா.
சொல்லியற. ஆமா.
சரதாவே விளையாட வேப்ப மரம் வச்சிருக்கிய, நிழலார ஆலமரம் வச்சிருக்கிய, ஆலமரத்தினுடைய இலைய உரை செய்ய உன் மகிமையை பார்ப்போம்.
சரி. ஆமா.
ஆமா.
ஆமா, உங்க திறமையை பார்ப்போம்.
இங்கிட்டு வாருமையா அண்ணா.
ஆமா.
8 பேரும் மரத்தை சுத்தி வந்தா, நிலத்தை தொட்டு கும்பிட்டா, ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நம சிவாய.
சரி. ஆமா. ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக. ஓம் நமக. ஓம் சிவாய நமக.
ஓம் சாம்ப சிவாய போற்றி.
நமக நமகனா இலை என்னைக்கு ஊரு?
ஓம் சாம்போ சிவாவதி.
ஆமா
ஓம் சிவாய சிவாய சிவாயம் என்ற சொல்லுக்கு அபாயமில்லை என்று சிவநாமத்தை 8 பேரும் உச்சரித்தார்கள்.
ஆமா. சரி.
என்னைக்கு உறக்கூடிய இலை கூட அன்னைக்கு உரல.
ஆமா.
அந்த மரம் யாருக்கு சொந்தமான மரம்? பெருமாளுக்கே சொந்தமான மரம்.
என் பெருமாளாகிய நாராயணனுக்கு சொந்தமான மரம்.
எம்மா ஏ காளியர்களே, இலையை உர செய்ய முடியலையே, ஒரு இலையை உர செய்ய முடியலையே என்றாரு.
எம்மா எம்மா, முடியலையே உங்களால.
நீங்க இங்கிட்டு வாங்க அப்படின்னு பெருமாள் மரத்தை சுத்தி வந்தார்.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ஆமா.
நிலத்தை தொட்டு வணங்கினார்.
வணங்கி உள்ளார்.
ஸ்ரீமன் நாராயணன் என்ற நாமத்தை உச்சரித்தார். நமோ நாராயணா,
ஓ நமோ நாராயணா நமக.
ஓம் நமோ நாராயணாய நமக
ஓ நமோ நாராயணாய நமக ஆமா.
அப்படின்னு சொன்னார்ல. இவர் நாராயணனுடைய நாமத்தை சொல்ல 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 ஆலமரத்தில் உள்ள இலை 5 இலையை தவிர மற்ற இலையெல்லாம் ஒலு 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 ஒலுன்னு உதிருது.
சொல்ல சொல்ல ஆ ஆமா.
கோட்டை ஏழட்டு பாக்கா 8 பேரும், ஏ சோசியக்காரா, அது என்னப்பா மரத்துல அஞ்சல் இருக்கு?
என்ன?
அதுதான் அஞ்சல, அதுதான் அஞ்சல.
அப்ப எங்க கோட்டை அரைகுறையா தீ பிடிக்குமா? இல்ல முழுமையாகத்தான் பிடிக்கும். அந்த 5 இலைக்கு பேர் உங்களுக்கு தெரியுமாம்மா?
ஆமா, 5 இலைன்னா எது எது போட்டிருக்கு அப்படி?
ஒரு இலைக்கு பேர் அப்பு, தேய்வு, வாய்வு, ஆகாயம், இந்த பூமி.
அப்பு, தேய்வு, வாய்வு, ஆகாயம், பூமி.
ஆமா.
5 இலை தளிரடிச்சாதான் 5 இலை பழுத்து காஞ்சு பூமிக்கு உர ஆரம்பிக்கும்.
ஆமா.
ஆமா.
அதுதான் அச்சுதன் பச்சைமால் பள்ளி செய்யும் 5 இலை ஆளிலை, அது
ஆளிலை.
இது
அவருக்கே சொந்தமான இலை அப்படின்ட்டாரு.
ஓஹோ, அவருக்கே சொந்தமான இலை.
யாருக்கே சொந்தமான இலை?
கோபால கண்ணனுக்கு.
பெருமாளுக்கு, என் பெருமாளுக்கு.
ஓஹோ, உதிர்ந்த இலையெல்லாம் ஒட்ட செய்யுமையா?
ஆமா.
ஏ ஜோசியா, உதிர்ந்த இலையை ஒட்ட செய்ய நாம் பார்க்கட்டும்
ஓ, அப்படி வா, வெட்டியா வெட்டியா பிடிக்கும்.
பாப்பம்மா பாப்பம்மா, நம்ம திறமையா.
அப்படின்னார்ல.
ஆமா.
கோபாலகிருஷ்ணன் உதிர்ந்த இலை எப்படி ஒட்ட செய்கிறாரு?
எப்படி எப்படி?
எப்படி?
மறுபடியும் மரத்தை சுத்தி வந்து நிலத்தை தொட்டு வணங்கி ஸ்ரீமன் நாராயணன் என்ற நாமங்களை உச்சரித்தார்.
ஆமா.
ஓம் நமோ நாராயணா.
நமோ நாராயணா நாராயணாய நமக,
சரி,
ஆமா.
நமோ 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 என்று உரைத்தவுடனே என்னைக்கு உதிர்ந்த இலை
உரைத்த உடனே. ஆமா.
ஆமா.
அன்னைக்கு மத்திரம் இல்லை, உதிர்ந்தது மத்திரம் இல்லை.
சரி.
இந்த பூமியில என்னால் உதிர்ந்த இலை, காஞ்ச இலை,
ஆ
ஆமா.
ஆறு.
பச்சை இலை,
பச்சை இலை,
ஆமா.
பழுப்பு இலை, பழுத்த இலை, அத்தனை இலையும்
பழுப்பு இலை, பழுத்த இலை, செத்தலை,
செத்தலை.
செத்த இலை.
காந்த இலை, பழுப்பு இலை, பச்சை இலை, உதிர்ந்த இலைகள் அத்தனை மரத்துல போய் ஆலமரத்திலே கண்ணன் அருளால ஒட்டோ ஒட்டுன்னு ஒட்டுச்சு.
ஆமா.
ஒட்டி ஒட்டி எல்லாம் ஒட்டிட்டு.
ஆமா.
ஆலமரத்துக்கு சுமை பாரம் தாங்க முடியவில்லை. ஏ ஆலமரமே, நீ ஆங்கே நின்று உன்னுடைய சுமைகளை சுமப்பதற்காக வேண்டி
ஆமா. ஒன்று.
ஆமா.
ரெண்டு.
அச்சுதன் படைத்த ஆலமரத்துக்கு மத்திர சடை விளிர்கள் ஓடும்.
ஆமா.
சடை விளிர்கள் ஓடி சங்கரர் படைத்த ஆலமரமாக அமர வேணும் என்று வாக்களித்தார்.
ஓடி. ஆமோ.
உடனே அம்மா காளியர்கள் 8 பேர்கள் என்ன சொல்றாள் தெரியுமா?
என்ன சாமியா?
என்னய்யா?
அந்த நல்ல மந்திரத்தை மந்திரத்தை
மந்திரத்தை
ஏ மந்திரத்தை மறையோனே சொல்லுவோம் ஐயா சொல்லும் ஐயா.
சொல்லும் ஐயா, சொல்லும் ஐயா.
இலையுதொரு மந்திரத்தை மந்திரத்தை ஏன் சுவாசியர
மந்திரத்தை வாசியர
எங்களுக்கு சொல்லி தாரும் சொல்லி தாரும் சுவாசியா எங்களுக்கு சொல்லி தாரும் சொல்லி தாரும்.
சொல்லித்தாரோ, சொல்லித்தாரோ.
மந்திரத்தை மந்திரத்தை சுவாசியா எங்களுக்கு சொல்லி தாரும். நீ மந்திரத்தை சொன்னீரானா மந்திரத்தை சொன்னீரானா மாகாளியும் விடுவோம் ஐயா மாகாளியும்.
விடுவனையா.
தந்திரத்தை சொன்னீரானா தந்திரத்தை தந்திரத்தை சொன்னீரானா சொன்னீரானா ஏ சொன்னீரானா காளியர்கள் விடுவோம் என்றா விடுவோம் என்றா காளியர்கள் விடுவோம் என்றா மந்திரத்தை சொன்னீரானா சொன்னீரானா சொன்னீரானா.